நீலகிரி மாவட்டத்தில் இயங்கும் தனியார் பள்ளி மற்றும் கல்லூரி வாகனங்களின் பயண பாதுகாப்பு குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. அருணா ஆய்வு மேற்கொண்டார். தமிழகத்தில் வரும் ஜூன் மாதம் 6ஆம் தேதி முதல் பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் பள்ளிகளில் இயக்கப்படும் பள்ளி மற்றும் கல்லூரி பேருந்துகள் பாதுகாப்பு குறித்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் உதகை அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் பள்ளி மற்றும் கல்லூரி பேருந்துகளில் நடைபெற்ற ஆய்வில் மாவட்டத்தில் உள்ள 140 பள்ளி மினி பேருந்துகள், பெரிய பேருந்துகளில் இன்று 110 பள்ளி பேருந்துகள் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டன. மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. அருணா பேருந்துகள் பாதுகாப்பு குறித்து ஆய்வு மேற்கொண்டார். இதில் வட்டார போக்குவரத்து அலுவலர் தியாகராஜன் இணைந்து மேற்கொண்ட இந்த ஆய்வில் பேருந்து இருக்கை, அவசர கால வழி, முதலுதவி பெட்டி, தீயணைப்பு சிலிண்டர், வேக கட்டுப்பாட்டு கருவி உட்பட பல்வேறு பாதுகாப்பு தொடர்பான சோதனைகள் செய்யப்பட்டது. இதில் முறையாக பராமரிக்கப்படாத பள்ளி பேருந்துகள் விரைவில் சீரமைக்கப்பட வேண்டும் என அதிகாரிகள் கேட்டுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பள்ளி பேருந்துகளில் தீ விபத்து ஏற்பட்டால் அதை எவ்வாறு தீ அணைப்பானை வைத்து தீயை அணைப்பது குறித்த செயல்முறை விளக்கத்தை தீயணைப்புத் துறையினர் பள்ளி பேருந்து ஓட்டுநர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது.
பண்ணவே மாட்டாங்க. எமர்ஜென்சி ஆனால் மட்டும் ஓப்பன் பண்ணுவாங்க. இது வந்து ரெகுலராக ஓப்பன் பண்ணுற மாதிரி நாங்கள் ஈஸியாக ஓப்பன் பண்ணுவோம். இதுதான் கேமரா. இது கேமராங்க, இது சென்சருங்க.
இது சென்சார், இது ரிவர்ஸ் கேமரா.
அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் ஒரு கேமரா இருக்கு. அந்த அது வந்து ஆல்வேஸ் ஓப்பன் ஆகிற டிஸ்பிளே காமிச்சிட்டே இருக்கும். குழந்தைங்க முன்னாடி போனாலும் தெரியும்.
மேற்கொண்டு எரிய ஆரம்பிச்சிடும். அதனால வந்து ஃபஸ்ட்டு பஸ்ஸு மற்ற இதுக்கெல்லாம் வந்து சாக்கெல்லாம் இருக்காது. வீடுகள்லாம் இந்த மாதிரி சாக்கை போட்டு நம்ம அணைச்சி வந்து தீ போட்டு அணைச்சி காமிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்டிங்யூஷரை வந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.
தள்ளி நல்லா.
ஃபஸ்ட்டு வச்சுட்டு சேஃப்டி பின் எடுங்க, வச்சுட்டு எடுங்க. இங்கிட்ட அடிச்சு விட்றாதீங்க. இங்கிட்டு இங்கிட்டு. திடீர்னு.